சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் புகையில்லா இளைஞர்கள் உலகம் என்ற தலைப்பில் மாணவர்கள் மத்தியில் புகையிலை பொருட்களை ஒழிப்பது குறித்த விழிப்புணர்வு நடைபயணம் தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலைய ஆம்னி பேருந்து வளாகத்திலிருந்து பாரத் கல்லூரி வரை நடந்தது. புகையிலை பயன்பாட்டை மறுப்பது அல்லது கைவிடுவது என்ற இலக்கோடு இளைய சமுதாயத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு கடந்த செப்டம்பர் 24ஆம் தேதி புகையில்லா இளைஞர்கள் உலகம் 2.0 தொடங்கப்பட்டது. தீங்கான விளைவுகளை ஏற்படுத்தும் புகையிலையிலிருந்து இளைஞர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது இந்நிகழ்ச்சியின் நோக்கமாகும். விழிப்புணர்வு கல்வி அளிக்கக்கூடிய சாதனங்களை அளித்தல், மாவட்டம் முழுவதும் உள்ள இளைய சமுதாயம் புகையில்லா வாழ்வியல் முறைகளை வாழ ஊக்குவிக்கும் பொருட்டு புகையில்லாத கிராமம், கல்வி நிலையங்கள் ஆகியவற்றை அமைத்தல், புகைப்பிடித்தலுக்கான கட்டுப்பாடு அபராதங்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை நடத்துவது இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும். அந்த வகையில் தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் ஆம்னி வளாகத்திலிருந்து நடைபயணத்தை வல்லம் டிஎஸ்பி கணேஷ்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தஞ்சையில் கல்லூரி உட்பட பல கல்லூரிகளைச் சேர்ந்த 1000க்கும் அதிகமான மாணவ மாணவிகள் நடைபயணமாக பாரத் கல்லூரி வளாகத்தை அடைந்தனர். அங்கு பாரத் கல்லூரி சேர்மன் புனிதா கணேசன் மாணவ மாணவிகளுக்கு பங்கேற்பு சான்றிதழை வழங்கினார். இதில் வல்லம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் அஜிந்தன் முன்னிலை வகித்தார். டாக்டர் பாரதி, சுகாதார ஆய்வாளர்கள் சிவக்குமார், ரமேஷ், அகீஸ்வரன், புரவலன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.